ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து குமரனுக்கான ஷோவாக இருந்தது. அது ஃபஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் வந்து விஜய் காவேரிக்கானதாக தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிறது தான். போதும் போதும் உங்கள் விளையாட்டை நிறுத்துங்கன்ற மாதிரி தான் இருந்தது. எல்லாமே மைண்டு வாய்ஸில் போயிட்டு இருந்தது. ஆனால் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அதை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. வீக் ஆஃப் ஃபேன்ஸ்லாம் எதிர்பார்க்குறது என்ன வேறு, அது வந்து டைரக்டர் சார் ஏன் இந்த மாதிரி கொண்டு போகிறாங்கன்னு தெரில. ஆனால் அங்கங்கே டைலாக் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வச்சுருந்தாங்க. அது ஆல்ரெடி எப்போவுமே இருக்குது. ஃபேமிலியோடு வந்து சேர்த்தே வந்து விஜய் காவேரியை அவங்களோட சேர்த்தே சீன்ஸ்லாம் கொண்டு போகிறாங்க. ஆனால் விஜய் காவேரிக்கு தனியாக சீன்ஸ் எப்பயுமே வைக்கல, ரொம்ப நாள் ஆச்சு. அது வந்து வீக்கா ஃபேன்ஸ்லாம் வந்து கமெண்ட்ஸில் படிக்கும்போது 2 வீக் ஆச்சு, 3 வீக் ஆச்சு, 1 மந்த் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்போங்க வரும் அப்படிங்கிறதான். நல்லா தான் போகுது. ஆனாலும் கொஞ்சமும் வீக்கா ஃபேன்ஸுக்கும் கொஞ்சம் வீக்காவையும் கொஞ்சம் தனித்துவமாக காட்டுங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அவங்களுக்கு அப்பப்போ டைலாக்கை மட்டும் டச் பண்ணிட்டு போயிடுறீங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரில. எந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் இது போகும் அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம். நியூ இயர் வேறு முடிஞ்சிருச்சு, அடுத்து பொங்கல் வருது. பொங்கல் செலிப்ரேஷன் எதுவும் பண்ணுவீங்களோ தெரியலை. பண்ணுனா நல்லா தான் இருக்கும். ஏதாவது குல தெய்வங்கள்லாம் தெய்வத்துக்கு போய் அங்கே போய் ஏதாவது ஒன்று நல்ல விஷயமா பண்ணி விட்டு வாங்க அப்படிங்கிறத நம்ம சைடில் வந்து சொல்கிறோம். ரைட்டர்கிட்ட சொல்லுங்கள், கதையை அந்த மாதிரி கொண்டு வாங்க. தீபாவளி செலிப்ரேஷன் தான் பண்ணல, பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏதாவது வெளியில் போகிறது, கோயிலுக்கு போகிறது, ஏதாவது டான்ஸ் பண்ணுறது, பாட்டு பாடுறது, சாமி ஆடுறது, அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வருவீங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தால் கொஞ்சம் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக போகும். இது நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் குமரனுக்கு கங்காவுக்குமான ஷோவாக போயிட்டுருக்கு, விகாவுக்கான ஷோ வரல அப்படிங்கிறது தான் ஃபேமிலி சார்ந்தே போயிட்டுருக்கு இல்லையா? அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.